கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு இருப்பாராக. 1 நாளாகமம் 22:16. தேவனுடைய ஆலயத்தை கட்டி எழுப்ப தேவையான பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு முதலான சகல பொருட்களையும் தாவீது சவதரித்து தன் குமாரனாகிய சாலமோனிடத்தில் கொடுத்தான். சாலமோன் வாலிபனும் இளைஞனுமாயிருக்கிறான். ஆனால் அவனுக்கு முன்பாக வைக்கப்பட்டுள்ள பணி மிகவும் பெரியதென்றும் தாவீது காண்பான். கர்த்தருக்காக கட்டப்படும் ஆலயம் சகல தேசங்களிலும் கீர்த்தியும் மகிமையும் உடையதாய் விளங்கும்படி மகா பெரிதாய் இருக்க வேண்டும் என்கிற வாஞ்சை அவனுக்குள் காணப்பட்டது. எனவே அந்த காரியம் வாய்க்கும்படி கர்த்தர் இஸ்ரவேலுக்காக மோசேக்கு கற்பித்த நியமங்களையும் நியாயங்களையும் செய்ய சாலமோன் கவனமாயிருந்தான். அவன் பாக்கியவானாய் இருப்பான் என்றும் அவன் பலங்கொண்டு தைரியமாயிருக்கும்படி பயப்படாமலும் கலங்காமல் இருக்கும்படி கூறினான். ஒரு தகப்பனாய் மகனுக்கு ஆலோசனை கூறி அவனை தைரியப்படுத்தி அவனை கர்த்தரை உண்மையும் உத்தமமாய் பின்பற்றினால் அவனுடைய முயற்சிகள் எல்லாவற்றிலும் அவர் அவனை ஆசீர்வதித்து சகலத்தையும் கைகூடி வர பண்ணுவார் என்று எடுத்துரைத்தான். தன் குமாரனாகிய சாலமோன் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய அடிச்சுவடிகளை பின்பற்றினாலே அன்றி எவ்வளவுதான் மனிதர்களும் பொருட்களும் இருந்தாலும் அந்த மாபெரும் பணியை நிறைவேற்றி முடிக்க முடியாது என்பதை தாவீது நன்கு அறிந்திருந்தான். எனவே சாலமோன் தேவனை உறுதியுடன் பற்றி கொண்டு எழும்பி காரியத்தை நடப்பிக்கும்படி அவனை உற்சாகப்படுத்தினான். தாவீதை போல் எத்தனை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கூறி கர்த்தரை பற்றி கொள்ளும்படிக்கு அவர்களை உறுதிப்படுத்துகின்றனர். தேவனுடைய ஆலயத்தை கட்டி எழுப்பும்படி தாவீது தன் குமாரனாகிய சாலமோனை உற்சாகப்படுத்தினான். தேவனுடைய திருச்சபைகள் கட்டி எழுப்பும்படி உங்கள் பிள்ளைகளை உற்சாகப்படுத்துகிறீர்களா? தேவனுடைய ஊழியத்தை செய்யும்படி அவர்களை திடப்படுத்துகிறீர்களா? தேவனை உண்மையாய் நேசிக்கிற தாயும் தகப்பனும் தங்களுடைய பிள்ளைகள் தேவனுக்கு சாட்சியாய் வாழ்வதைக் கண்டு மகிழ்கிறீர்களா? அதேவேளை சர்வவல்ல தேவனாகிய கர்த்தருக்கு அவர்கள் ஊழியம் செய்வதை காணவும் ஆவலோடு இருப்பார்கள். நீங்கள் பெற்றோராய் இருந்தால் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்பும்படி தாவீதுக்கு காணப்பட்ட இந்த நற்குணம் உங்களுக்கும் காணப்படும்படி ஜெபியுங்கள். தேவன் பரலோகத்திலிருந்து உங்களுக்கு பலனளிப்பார். உங்கள் பிள்ளைகள் தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட உதவி செய்ய அவர்களை திடப்படுத்துங்கள். எத்தனை பெற்றோர்கள் பிள்ளைகளை தங்கள் வாழ்க்கையில விக்கிரகமாக வைத்திருக்கிறீர்கள்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகள் படிக்கணும், பிள்ளைகள் நல்ல வேலை செய்யணும், பிள்ளைகள் நல்லா சம்பாதிக்கணும், பிள்ளைகள் உலக பிரகாரமாய் வாழணும் என்ற எண்ணம் தான் உங்களுக்குள்ளே இருக்கிறது. எத்தனை பெற்றோர்கள் உண்மையாய் தாவீதை போல் உங்கள் பிள்ளைகளை பலங்கொண்டு தைரியமாயிரு, காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய ராஜ்யத்திற்காக உன்னை ஒப்புக்கொடு. ஒரு குறிப்பிட்ட நேரத்தை கர்த்தருக்கு செலவழி, வேதத்தை வாசி, ஆண்டவரை பற்றி மற்றவர்களுக்கு சொல். உன்னோடு கூட படிக்கிற பிள்ளைகளை ஆலயத்திற்கு கொண்டு வா, ஞாயிறு பள்ளிக்கு அழைத்து வா, ஊழியம் செய், ஊழியக்காரர்களோடு கூட இணைந்து ஊழியத்தை செய், ஆலயத்தின் பணிவிடை வேலைகளை செய் என்று எத்தனை பெற்றோர்கள் உங்களை பிள்ளைகளை ஊக்குவிக்கிறீர்கள். தைரியமாய் காரியத்தை நடப்பி என்று சொல்லுகிறீர்கள். ஆண்டவருக்காக ஏதையாகிலும் செய் என்று சொல்லுகிறீர்கள். இன்றைக்கு அநேக பெற்றோர்களுக்கு பிள்ளை என்ன படிக்கிறார்கள், என்ன வேலை செய்கிறார்கள், என்ன சம்பாதிக்கிறார்கள், யார் அவங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போகிறாங்க, எங்கே வருகிறார்கள் என்று தெரியாது. இன்றைக்கு பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு கனெக்ஷனே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிள்ளைகள் கேட்டால் உடனே சொல்வார்கள், don't worry என்று சொல்வார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் பார்த்து கொள்கிறேன். உடனே பெற்றோர்கள் விட்டு இல்லை, there should be a connection. உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆலோசனை சொல்லணும். உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சிறு வயதிலிருந்தே பெற்றோர்கள் சொல்கிற ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு அந்த பிள்ளைகளுக்கு அந்த உள் உணர்வு வரணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். I know to take care of myself. இன்றைக்கு பிள்ளைகள் சொல்கிற வார்த்தையே பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு பாண்டேஜ் இல்லை. இன்னைக்கு பிள்ளைகள் பெற்றோருடைய ஆலோசனைகளை உதறி தள்ளுகிறார்கள். சிறு வயதிலிருந்தே அதை பழக்குவீங்கள். ஆண்டவருடைய காரியத்தை நடப்பி என்று சொல்லுங்கள், எழும்பு என்று சொல்லுங்கள், திடமனதாயிரு என்று சொல்லுங்கள், உனக்கு கொடுக்கப்பட்ட தாலந்துகளை கர்த்தருக்கு பிரயோஜனப்படுத்து என்று சொல்லுங்கள். பிள்ளைகள் உங்களுக்கு கீழ்ப்படிவார்கள், உங்கள் ஆலோசனைகளுக்கு செவி கொடுப்பார்கள். இன்றைக்கு பிள்ளைகள் கனெக்டடாக இருங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளோடு கனெக்டடாக அவர்களோடு கூட இசைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கையை வாழுங்கள். அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுங்கள், அவர்களை திடப்படுத்துங்கள், உறுதிப்படுத்துங்கள். அவருடைய எல்லா காரியங்களையும் டைம் எடுத்து கேளுங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பொண்ணு வெள்ளியெல்லாம் கொடுத்துட்டா போராது, படிப்பு கொடுத்துட்டா போராது, நல்ல செல்வாக்கை சேர்த்து வச்சுட்டா போராது. பிள்ளைகளுக்கு உங்களுக்கு ஒரு பாண்டேஜ் இருக்கணும். பிள்ளைகள் சரியான வழிகளில் போகிறார்களா, ஆண்டுடைய ராஜ்யத்திற்கென்று அவர்கள் நிற்கிறார்களா என்ற கண்ணோட்டம் பெற்றோர்களுக்கு இருக்கணும். இன்னைக்கு பெற்றோர்கள் அப்படியாய் பிள்ளைகளை வளர்க்க பிரயாசப்படுங்கள். பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எத்தனை பிள்ளைகள் பெற்றோர் பேசாமல் இருக்காங்க, பெற்றோர்கள் விசாரிக்காமல் இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அந்த பிள்ளைகளுடைய உள்ளங்கள்லாம் எப்படி இருக்கும். என்னுடைய மகன் இன்னைக்கும் சொல்வா, ஐயோ I miss my daddy. எதுக்கு சொல்வா தெரியுமா? அவர் என்னை எவ்வளோ அழகாக நடத்துவார், எனக்கு எவ்வளோ ஆலோசனை சொல்லுவார். என் பிள்ளைகளுக்கு அது கொடுத்து வைக்கவில்லையே. என் பிள்ளைகளை எங்கள் அப்பா இருந்தால் எவ்வளோ அழகாக கவுன்சிலிங் கொடுப்பாங்க, எவ்வளோ அட்வைஸ் பண்ணுவாங்க, எவ்வளோ நடத்துவாங்க என்று அவள் அங்கலாய்ப்பா, I miss my daddy, அதுக்கு தான் நான் மிஸ் பண்ணுறேன்.
என்று சொல்வார். எங்கள் அப்பா என்னை எவ்வளோ நல்லா நடத்தினார். இன்றைக்கு இதுதான் பிள்ளைகளுடைய சாட்சியாக இருக்கணும். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். அதிகாலையிலே தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் சொன்னீரே. இந்த அதிகாலை வேளையில் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்கிறோம் அப்பா. ஆண்டவரை, எழும்பி நடப்பி, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று தாவீது சாலமோனுக்கு கொடுத்த ஆலோசனைப்படி பெற்றோர்கள் சிறு பிராயத்திலிருந்தே பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுக்கணும். There should be a connection between the children and the parents, Lord. ஆண்டவரே கர்த்தாவே அப்பா, அவர்களை நடத்த வேண்டிய வழியில் நடத்தணும், வசனத்தை போதிக்கணும். தேவனுடைய ராஜ்யத்திற்கு என்று உன்னை ஒப்புக்கொடு என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை தேவனுடைய ராஜ்யத்திற்கு நேராய் நடத்தணும் ராஜா. வேத வாசிப்பிலே, ஜெபத்திலே, பாடலே கர்த்தாவை நடத்தி ஆலோசனை கொடுக்கும்போது அந்த பிள்ளைகள் வருங்காலத்திலே கர்த்தருடைய ஆண்டவரை சபைக்கு ஒரு தூணாய் மாறுவார்கள். உம்முடைய ராஜ்யத்தில் அவர்கள் எழும்பி பிரகாசிப்பார்கள் அப்பா. பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு கனெக்ஷன் இருக்க இந்த காலவேளையிலே ஜெபிக்கிறேன். ஆலோசனை கொடுக்க கிருபை செய்யும் ஆண்டவரே. பெற்றோர்களுக்கு பிள்ளைகளை குறித்து எல்லாவற்றையும் அறிந்திருக்க கர்த்தர் உதவி செய்யும். அவர்களுக்கு இடத்துல நேரத்தை செலவு பண்ண கர்த்தர் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.